ஹரி ஓம். ஸ்ரீமத் bhagavad gita. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். bhagavad gita 9வது அத்தியாயம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். இதுவரை 19 ஸ்லோகங்கள் பார்த்தோம். பகவானை அடைவது ஒன்றுதான் வாழ்க்கையின் குறிக்கோள் என்னும் உறுதி இல்லாதவர்கள், நாம் விரும்பிய பலன்களை அடைவதற்காக மட்டும் பூஜை சடங்குகள் முதலியவற்றை செய்பவர்கள், போகங்களை அனுபவிக்கும் ஆசை உள்ளவர்கள், இவர்களின் போக்கு பற்றி பகவான் அடுத்த 2 ஸ்லோகங்களில் சொல்கிறார். ஸ்லோகங்கள் 20, 21 இரண்டும் சேர்ந்து படிக்கலாம். த்ரைவித்யா மாம் சோமபாபூத பாபாஹ யஜ்ஞைரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் அஷ்ணந்தி திவ்யான் திவி தேவபோகான். தே தம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்யலோகம் விசந்தி. ஏவம் த்ரயீ தர்மமனுப்ரபன்னாஹ கதாகதம் காம காமா லபந்தே. த்ரைவித்யா மூன்று வேதங்கள். யஜ்ஞைஹி மாம் இஷ்ட்வா யாகங்களால் என்னை பூஜித்து, சோமபானம் அருந்தியவர்கள், பூத பாப்பாக பாபத்திலிருந்து விடுபட்டவர்கள், ஸ்வர்கத்திம் பிரார்த்தயந்தே ஸ்வர்க்க பதவியை வேண்டுகின்றனர். தே புண்ணியம் சுரேந்திரலோகம் ஆசாத்திய அவர்கள் புண்ணியமான தேவேந்திர லோகத்தை ஸ்வர்கலோகத்தை அடைந்து திவி தேவபோகான் அஷ்ணந்தி ஸ்வர்க்கத்தில் திவ்யமான தேவ போகங்களை அனுபவிக்கிறார்கள். த்ரைவித்யா என்பது மூன்று வேதங்கள், ரிக், யஜுர், சாமவேதம். அவைகளில் சொல்லப்பட்டுள்ள கர்மகாண்டத்தை பின்பற்றுபவர்கள் அடையும் பலன்களின் மிகப்பெரிய பயனான ஸ்வர்க்க பதவியே லட்சியமாக கொண்டவர்கள். பரமாத்மாவை அடையும் விருப்பம் இல்லை, அவர் தரும் போகங்களை அடைவதில்தான் விருப்பம். அதற்காக கர்ம காண்டத்தில் சொல்லப்பட்டுள்ள யாகங்களை செய்து சோமபானம் மூலம் பாவங்கள் நீங்க பெற்று ஸ்வர்க்க பதவியை அடைகின்றனர். எல்லோருக்கும் ஸ்வர்க்கம் என்பது பெரிய விருப்பம்தானே. அங்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, எப்போதும் இன்பம்தான், ஆடல் பாடல் என்று ஒரே இன்பம்தான். பசி தாகம் கிடையாது, வயோதிகம் கிடையாது, சுகபோகங்கள் மட்டும்தான். இன்னும் எவ்வளவோ இருக்கு.
யாருக்கு தான் ஆசை இருக்காது? அதன் பிறகு என்னாகும்? அதை அடுத்த பாடல் விளக்குகிறது. தே தம் விஷாலம் ஸ்வர்கலோகம் புக்த்வா, அவர்கள் விசாலமான அந்த ஸ்வர்கலோகத்தை அனுபவித்துவிட்டு, புக்த்வா அனுபவித்துவிட்டு, க்ஷீணே புண்ணிய, புண்ணியங்களின் கணக்கு தீர்ந்தவுடன் மர்த்தியலோகம் விஷந்தி, மனுஷலோகத்தை அடைகிறார்கள். ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்பிரபன்னாக கதாகதம் காமகாமா லபந்தே. இவ்விதமாக மூன்று வேதங்களில் சொல்லப்பட்ட கர்மகாண்டத்தை பின்பற்றி, காண்டத்தில் சொல்லப்பட்டுள்ள கர்மங்கள் என்னென்ன தேவை என்றால் என்னென்ன கர்மங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன யாகங்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருப்பது கர்மகாண்டம். இன்பம் மட்டுமே குறிக்கோளாய் கொண்டவர்கள் கதாகதம் லபந்தே, ஸ்வர்கலோகம் போவதும் மனுஷலோகத்துக்கு திரும்புவதும் மீண்டும் ஸ்வர்க்கம் போவதும் பூலோகத்துக்கு திரும்புவதுமாக இருக்கின்றனர். புண்ணியம் உள்ளவரைதான் ஸ்வர்கலோகம், தீர்ந்த பின் மீண்டும் புண்ணிய காரியங்கள் செய்ய மனுஷ உலகத்துக்கு திரும்பி வரத்தான் வேண்டும். ஸ்வர்க்க பதவியும் நம் ஆசையினால்தானே. பகவானிடம் கூட நம் ஆசையை பாசம் வைக்கக்கூடாது. ஆசையை வென்று பக்தியுடன் இருப்பவர்களை பற்றி அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்லோகம் 22. அனன்யாஸ்சிந்தயந்தோ மாம் ஏ ஜனாః பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். அனன்யாஸ்சிந்தயந்தஹ மாம், என்னை தவிர வேறு சிந்தனையே இல்லாதவராக. என்னை என்று சொல்லும்போது அவரை எப்படி நினைக்க வேண்டும் என்று 18வது ஸ்லோகத்தில் சொன்னாரே, அதை போல கதிஹி, பர்த்தா, பிரபு, சாட்சி, சுஹ்ருத் போன்ற 12 விஷயங்கள் மனதில் மனனம் செய்து கொண்டு, அப்பேற்பட்ட பிரபுவை நினைத்து கொண்டு மனதில் மனனம் செய்து கொண்டு, அனன்ய என்றால் இடைவிடாத சிந்தனை. எண்ணெய் மேலிருந்து கீழே கொட்டும்போது இடைவெளியே இருக்காது, ஒரு கம்பி போல விழும். தண்ணீர் விழும்போது அப்படி இருக்காது இல்லையா? அதனால் தைல தாரை போல இடைவிடாத சிந்தனையில் இருப்பவர்களுடைய யோகக்ஷேமத்தை நான் வழங்குகிறேன். அவ்வாறு நீ என்னை நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய யோகக்ஷேமத்தை நான் வழங்குகிறேன். யோகக்ஷேமம் வஹாமி அகம். யோகம் என்பது வேண்டியதை அடைவது, க்ஷேமம் என்பது அடைந்ததை வைத்து காப்பாற்றுவது. நீ என்னிடம் சிந்தனையை வைத்துக்கொண்டு உன் யோகக்ஷேமத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். நீ என்னிடம் சிந்தனையை வைத்துக்கொண்டு இரு, உன் யோகக்ஷேமத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். உனக்கு வேண்டியதை அளிப்பதும் அடைந்ததை உனக்கு அளித்ததை காப்பாற்றுவதும் எல்லாம் என்னுடைய வேலை என்று சொல்கிறார்.
பிரகலாதனுக்கு கூப்பிட்ட குரலுக்கு அவன் சொன்ன இடத்திலிருந்து தோன்றினார் இல்லையா? திரௌபதியின் குரலுக்கு வஸ்திர அவதாரம் எடுத்து வரவில்லையா? திரௌபதி எங்கிருந்தார்? துவாரகையில் கிருஷ்ணர் இருந்தார். அங்கிருந்து அதே அவள் கூப்பிட்ட அதே நொடியில் வந்து வஸ்திரத்தை அளிக்கவில்லையா? அந்த அளவு ஒரு நிலை, அந்த நிலை யாருக்கு வரும்? அப்போ மற்றவர்களுக்கு அவன் அருள் கிடையவே கிடையாதா? அந்த ஸ்திதியில் இருப்பவர்களுக்கு தான் அவனுடைய அருள் கிடைக்குமா? ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு மார்க்கத்தில் பகவானை வணங்கினார்கள். கிருத யுகத்தில் மக்கள் தியானம் செய்தார்கள். திரேதா யுகத்தில் யாக யஜ்ஞங்கள் செய்தார்கள். துவாபர யுகத்தில் ஆகம விதிப்படி கோவில்கள் கட்டியும் அர்ச்சனை செய்தும் வணங்கினார்கள். கலியுகத்துக்கு நாம சங்கீர்த்தனம்தான் சிறந்த வழி. பிரகலாதனோ திரௌபதியோ இன்னும் எவ்வளவோ பக்தர்கள் அவர்கள் அடைந்த நிலையை நாமும் அடைய வேண்டுமென்றால் அதற்கு சிறந்த வழி நாம சங்கீர்த்தனம். சுலபமான வழியும் அதுதான். அதற்கு தான் அதிகாரி பேதம் கிடையாது. யார் சொல்லணும் யார் சொல்லக்கூடாது என்ற பேதமெல்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். தேசம் காலம் என்றெல்லாமும் பார்க்க வேண்டாம். பெரியவர் சிறியவர் என்ற வித்தியாசம் கிடையாது. கம்சன் பூதனை எல்லோரும் அவன் அருள் பெறவில்லையா? அவனிடம் நம் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக திடமாகும். அதற்கான சூழ்நிலையை அவன் ஏற்படுத்தி கொடுப்பான். அடுத்த ஸ்லோகத்தில் மற்ற தெய்வங்களை வழிபடுபவர்கள் பற்றி சொல்கிறார். slogam 23. ஏப்யன்ய தேவதா பக்தாஹ யஜந்தே ஸ்ரத்தயான்விதாஹ தேபி மாமேவ கௌந்தேய யஜந்த்யவிதிபூர்வகம். அந்நிய தேவதா பக்தாக, மற்ற தேவதைகளை வணங்கும் பக்தர்கள், ஸ்ரத்தையா அன்விதாக, ஸ்ரத்தையோடு கூடியவர்களாக, அவிதி பூர்வகம் விதி வழுவியவர்களாக, விதி தவறியவர்களாக, மாம் ஏவ பஜந்தி என்னையே வணங்குகிறார்கள். பல தெய்வங்களை வழிபடுகிறோம். விநாயகர் விக்னங்களை தீர்ப்பார். லக்ஷ்மி குபேரன் செல்வத்துக்காக வழிபடுகிறோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே நீயே எனக்கு மன நிம்மதியை கொடு என்றோ, பிரச்சனைகளை தீர்த்துவை என்றோ பல கோரிக்கைகளை பல தெய்வங்களிடம் வைக்கிறோம். சீட்டு எழுதி மரத்தில் கட்டுகிறோம், தொட்டில் வாங்கி கட்டுகிறோம். பல பல விண்ணப்பங்கள் நம்பிக்கையுடன் ஸ்ரத்தையுடன் செய்கிறோம். அதற்கு அவர்கள் பலன்களையும் கொடுக்கிறார்கள். அந்தந்த தெய்வங்களுக்கு அந்தந்த பலன்களை அளிக்கும் சக்தியும் பெற்றவர்கள், சக்தியும் உள்ளது. சதுர்த்தி விரதம், சஷ்டி விரதம் போன்ற விரதங்களையும் அனுபவிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் பலன்களை அளிக்கும் சக்தி ஒன்றுதான்.
உருவங்கள் தான் வேறு வேறு. நம் மனமும் ஒரே மாதிரியானதல்ல. ஒவ்வொரு விக்கிரகத்திலும் ஒவ்வொரு தெய்வத்திடமும் ஒவ்வொருவருக்கு ஈடுபாடு இருக்கும். அதனால் அவ்வளவு தெய்வங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அந்தந்த தெய்வங்கள் மூலம் அளிப்பவர் ஒருவரே. யாரிடம் என்ன விண்ணப்பம் கொடுத்தாலும் அவர்களின் விண்ணப்பத்தை அந்த தெய்வங்கள் மூலம் நிறைவேற்றுவது நானே, ஒருவரே. அதை தெரிந்து கொள்ளாமல் மற்ற தேவதைகளிடம் விண்ணப்பித்தவர்கள் அவர்களை விதி வழுவியவர்கள், விதி தவறியவர்கள் என்று குறிப்பிடுகிறார். விதி தவறியவர்கள் அவர்கள் என்னையே வணங்குகிறார்கள். இதை அறியாமல் அவர்கள் என்னையே, அதை தெரிந்து கொள்ளாவிட்டாலும் அந்த தெய்வங்கள் மூலம் அவர்கள் என்னையே வணங்குகிறார்கள். அவர்களுக்கு அந்தந்த தெய்வங்கள் மூலம் நானே பலன் அளிக்கிறேன் என்று சொல்கிறார். அடுத்த ஸ்லோகம் 24. அஹம் ஹி சர்வயஜ்ஞானாம் போக்தா ச பிரபுரேவ ச நது மாம் அபிஜானந்தி தத்வேனாத ஷவந்தி தே. நானே எல்லா யஜ்ஞங்களையும் ஏற்பவன், நானே எல்லா யஜ்ஞங்களையும் ஏற்றுக்கொள்ளும் தலைவன். நது மாம் அபிஜானந்தி என்றால் இவ்வாறு உள்ளது உள்ளபடி என்னை தெரிந்து கொள்ளாதவர்கள், அறியாதவர்கள் விழுகிறார்கள். சவந்தி என்றால் விழுகிறார்கள், மீண்டும் மீண்டும் பிறவியில் விழுகிறார்கள். இன்னொரு விதத்தில் பார்த்தால் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விருப்பம் நிறைவேறும் வேறு வேறு தெய்வங்களிடம் ஓடி ஓடி செல்லும்போது நம் மனத்தின் கான்சன்ட்ரேஷன், சிங்கிள் பாயிண்டட்னஸ் சிதறிவிடும். ஒருமுகப்பட்ட மனதோடு நம்முள் இருக்கும் பரமாத்மாவை தியானித்தால்தானே மீண்டும் பிறவாமை கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம் நிறைவேறும். அதுதானே மனிதனின் லட்சியம். அதை அடையாமல் வீழ்ந்து விடுவோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலும் இதே போல ஒரு ஸ்லோகம் வரும். யஜ்ஞோ யஜ்ஞபதிர் யஜ்வா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனஹ யஜ்ஞபிருத் யஜ்ஞகிருத் யஜ்ஞி யஜ்ஞபுக் யஜ்ஞசாதனஹ. ஒரு யஜ்ஞம் செய்யும் போது அதில் விடும் நெய்யோ அதை ஏற்பவரோ செய்பவரோ அதில் இருக்கும் மற்ற விஷயங்களோ எல்லாமே பகவான் தான் என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வருகிறது. மேலும் சொல்கிறார் ஸ்லோகம் 25. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹரி ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ.